மனித வாழ்வில் குறைவான துன்பம் நல்ல இன்பம் பெறுவதற்கு வழி உண்டா? ரமண மகரிஷி ஒரே வார்த்தையில சொல்றார், பகவான் மீது செலுத்தக்கூடிய பக்தியும் பெரியவர்கள் மீது காட்டக்கூடிய பணிவிடையும் நமக்கு விடை சொல்லும். ஒரே வார்த்தை, கடவுள் மீது காட்டக்கூடிய பக்தியும் நம்மை விட வயதில் உயர்ந்தவர்கள், பெரியவர்கள், ஞானிகள், அருளாளர்கள், ஆசிரிய பெருமக்கள், பெற்றோர்கள், நம்முடைய உயர்ந்த உறவினர்கள் எல்லோருக்கும் நாம் காட்டக்கூடிய பணிவிடை, இந்த இரு புண்ணியத்தால் இது நடக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒருவர் யுகம் யுகமாக என்று சொல்கிறார்களே, நான்கு யுகம் எது எது என்று சொல்ல முடியுமா? யுகம் யுகம் என்கிறோமே, நான்கு யுகம் எது என்று சொல்ல முடியுமா? அருமையான கேள்வி. கிருத யுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். இப்போ நம்ம வாழ்கிறது கலியுகம். ரொம்ப ஈஸி. கிருதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், இந்த நான்கு யுகம்.